ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் நல்ல குணமும் உண்டு, கெட்ட குணமும் உண்டு. நல்ல குணமுள்ள மனிதர்களிடம் சைத்தான் எப்போது எட்டி பார்ப்பார் என்பது தெரியாது. அதுதான் சைத்தான் படத்தின் கதையாகவும் இருக்கலாம். படத்தில் உள்ள கதை நிஜத்திலும் நடந்து விடாதோ என்று சொல்லும் அளவிற்கு சைத்தான் படத்தில் நடந்துள்ள ஒரு விவகாரம் கோலிவுட் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சைத்தான் படத்தில் ஒரு பிளாஷ்பேக் கதாபாத்திரத்தில் ஜோ டி க்ரூஸ் என்பவர் முதலில் நடித்திருக்கிறார். இவர் ஒரு எழுத்தாளர், டாக்குமெண்ட்ரி பட இயக்குனர். அது மட்டுமல்ல, கொற்கை என்ற நாவலை எழுதியதற்காக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர். தனுஷ் நடித்த மரியன் படத்திற்கும் வசனம் எழுதியவர். அப்படிப்பட்டவருக்கு நடந்த ஒரு அவமானம்தான் சைத்தான் பட விவகாரம். இந்த படத்தில் ஜோ டி க்ரூஸ் நடித்துள்ள பிளாஷ்பேக் கதாபாத்திரத்தை பார்த்த Vijay Antony அந்த கதாபாத்திரத்தை தானே ஏற்று நடித்தால் என்ன என்று யோசித்திருக்கிறார். விளைவு, Vijay Antony யே அந்த பிளாஷ்பேக் கதாபாத்திரத்தில் நடித்த காட்சிகள் படமாக்கப்பட்டு படத்தில் சேர்க்கப்பட்டுவிட்டது. ஜோ டி குரூஸை சமாதானப்படுத்துவதற்காக படத்தில் அவருடைய பெயரை வசனம் எழுதியவராக சேர்த்து விட்டார்களாம். ஆனால் உண்மையில் படத்திற்கு வசனம் எழுதியவர்கள் வேறு இருவராம். மற்றவர்கள் எழுதிய வசனத்திற்கு என் பெயரை போடுவதா என ஜோ டி க்ரூஸ் அதற்கு சம்மதிக்க மறுத்துவிட்டாராம். அப்படியும் அவரது பெயரை படத்தின் வசனகர்த்தா பட்டியலில் சேர்த்து விட்டார்கள். படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கும் அவர் அழைக்கப்படவில்லை. நேற்று இந்த படத்தின் முதல் பத்து நிமிட காட்சியையும் யூடியூபில் வெளியிட்டுள்ளார்கள். அதில் அவர் பெயரும் இடம்பெற்றுள்ளது. ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளரை இப்படியா கலங்கப்படுத்துவது Vijay Antony?